Audio Jungle. Audio Jungle.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு படிக்கின்ற ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த பல குற்றவாளிகளில் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு காவல்துறையிலே அந்த முதல் தகவல் அறிக்கை FIR அதை அவர்களுடைய வெப்சைட்டிலே பதிவேற்றி அதனால் அந்த பெண்ணினுடைய அத்துணை தகவல்களும் வெளிவந்திருக்கிறது. அதாவது அந்த கொடுங்கோலன் அந்த பெண்ணை உடல் ரீதியா பலாத்காரம் செய்தான். காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை அந்த பெண்ணை, அந்த குடும்பத்தையே மன ரீதியாக பலாத்காரம் செய்திருக்கின்றார்கள். இதை விட ஒரு கேவலம் ஏதாவது இருக்குமா? எவ்வளவு சட்டங்கள் இருக்கிறது. இது போன்ற வழக்குகள் எல்லாம் அந்த பெண்ணோ அவங்க குடும்பமோ எந்த தகவலும் வெளியில சொல்லக்கூடாது. அந்த அடிப்படை கூட தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இல்லையா? தெரியாதையா? இல்ல தெரிஞ்ச போல் நடிச்சிட்டு இருக்காங்களா? இது வேதனைக்குள்ள ஒரு செய்தியாக இருக்கிறது. அதற்கு அது யார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் சுத்தமா கிடையாது. மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சுத்தமா கிடையாது. நீதிமன்றத்துக்குள்ள கொலை நடக்குது, மருத்துவமனைக்குள்ள குத்துறாங்க, பல்கலைக்கழகத்துக்குள்ள இது போன்ற பெண்களை பலாத்காரம் செய்கின்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகின்றது. முதலமைச்சர் கீழே சட்டம் ஒழுங்கு வருது, காவல்துறை வருது. அவருக்கு இதுக்கு நேரம் இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இல்லைன்னா இந்த காவல்துறையை வேற ஏதாவது அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போலாம். தொடர்ச்சியா அன்றாடம் பிரச்சனைகள் நான் சொல்லியிருக்கல, கடந்த 3 ஆண்டுகளில் 6000 கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. 6000 கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்பு, இந்த இதெல்லாம் திருட்டு எல்லாமே அது வேற. அதனால முதலமைச்சர் கவனம் செலுத்தணும். இல்லையா வேற யாராவது அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு வேலை பளு இருக்கா, நேரம் இல்லையா, கவனிக்க நேரம் இல்லைன்னா வேற யாரும் அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போங்க. ஏன்னா ஒரு காலத்துல தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறை எல்லாம் பெருமையா எங்களுக்கு எல்லாம் இருந்தது. இன்னைக்கு சுத்தமா போயிடுச்சு. இன்னொரு முக்கிய காரணம், அதாவது இந்திய அளவில் ஒரு சிறு தொழில் மட்டும் தமிழ்நாட்டில் முதன்மை இடத்துல இருக்கு. இந்தியாவிலே நம்பர் 1 இடத்துல இருக்கு சிறு தொழில். என்ன சிறு தொழில் தமிழ்நாட்டுலன்னா கஞ்சா விற்கிறது. தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல எந்த தெருவுல போனாலும் கஞ்சா கிடைக்குது. இந்த கஞ்சா வந்து காவல்துறைக்கு தெரியாம கிடைக்காது, விற்க முடியாது. ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் அதிக அளவில் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. இதுல இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பந்தமான அந்த குற்றவாளி கூட திமுக நபர் என்று எல்லாம் தெளிவா இருக்கு. அதுல எல்லா பத்திரிகைகள்ல வந்திருக்கு, செய்தியெல்லாம் வந்திருக்குது, எல்லாம் இருக்குது. அதுல அவன் தொடர் குற்றவாளி.
அவனெல்லாம் வெளியில சுத்திட்டு இருக்கிறான். ஆனா உள்ள அதாவது இதுதான் சட்டம் ஒழுங்கு இருக்கு தமிழ்நாட்டுல.
சார், அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அமைச்சரோ ஒரு துணை முதல்வரோ ஒரு இடத்துக்கு வரும்போது அவங்க கூட வந்து புகைப்படம் எடுக்கிறது வந்து ஒரு சர்ச்சையான செயல் தான். அது வந்து ஒரு திமுகவோட தொடர்பு படுத்தி பேசுறது வந்து என்ன நியாயமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சரித்திர பதிவுற குற்றவாளின்னு தெரியும். ஒரு துணை முதல்வர் போற இடத்துல வந்து இந்த மாதிரி சரித்திர குற்றவாளி இருக்கிற விஷயம் வந்து அந்த காவல்துறை தெரியாது. எப்படி பார்க்கணும்?
இல்ல, யார் வேணா யார் கூட வேணா ஒளிப்படம் எடுக்கலாம். இப்ப இருக்கிற தகவல் தொழில்நுட்பம், எங்கேயாவது போறாங்க சார் ஒரு செல்பின்னு சொல்றாங்க, அதெல்லாம் வேற. ஆனா இந்த குற்றவாளி குணசேகரா ஞானசேகரா ஞானசேகர், அந்த குற்றவாளி திமுக முரசொலியில வந்திருக்கு, எத்தனையோ கல்யாண திருமண பத்திரிகைகள்ல வந்திருக்கு, திமுக உடைய பொதுக்கூட்டத்துல அதுல உடைய அழைப்புதல்ல வந்திருக்கு. அதனால எல்லாமே அதே ஒரு பேர்ல எல்லாருக்கும் அது வந்திருக்குது. அதனால இது மூடி மறைக்கிறது எதுவும் கிடையாது. இதுல
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்த மாட்டேன், வீடுகள் போய் நாளைக்கு எனக்கு நானே வந்து இந்த மாதிரி சௌகரியம் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் சொன்னது, அதுக்கு என்ன நான் சொல்ல முடியும் என்னால?
இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக ஆட்சி அடுத்தது காலனி அதிகமாக
திமுக அதுக்கு சொல்வதற்கு எதுவும் கிடையாது.
இல்ல சார், அதே போல இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்திற்காக அதிகமாக குரல் கொடுக்கக்கூடிய பாஜக மற்றும் கட்சி இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல நடந்த விஷயங்களுக்கு வந்து பாஜக தரப்புல எந்த அப்ப வந்து அமைதி காத்த பாஜக தரப்பு தற்போதைய விஷயத்தை வந்து குரல் எழுப்புறது அரசியலாக தானே பார்க்கப்படுது. ஏன்னா பெண்களுக்கு உண்டான பாதிப்பு வந்து என்ன நடந்தாலும் வந்து எதிர்க்கக்கூடியது நம்மளோட பொறுப்பு. மணிப்பூர்ல நடக்கும்போது அமைதியை காக்கிறதும் தமிழகத்தில் நடக்கும்போது இதை பற்றி பெருவாய்க்கிறது வந்து அரசியலாக தான் பார்க்கணும். வந்து அது
மணிப்பூர்ல ஒரு பெண்ணு மட்டும் கிடையாது, பெண்கள் குழந்தைகள் எவ்வளோ வந்து ஒரு மோசமான ஒரு சூழல் மணிப்பூர்ல இருக்கு.
இல்ல சார்.
அங்க சட்டம் ஒழுங்கு எதுவுமே கிடையாது. அங்க கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலம் அந்த நிலைமை தான் இருக்கிறது. அதனால அங்க நிச்சயமாக அங்க அதாவது ஆயிரக்கணக்கானவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மேத்தீஸும் அந்த குக்கீஸ் எல்லாம் இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை எல்லாம் வந்ததுனால அது நிச்சயமாக அதுக்கு தீர்வு மிகப்பெரிய அளவில் தீர்வு உடனடியாக கொண்டு வரணும். அது மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
சார், எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ண விடாம வலுக்கட்டாயமா போராட்டம் பண்றதுக்கு முன்னாடியே கைது பண்ணப்படுறாங்க. இது எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை?
போராட்டம் செய்வது எங்களுடைய ஜனநாயக கடமை. இந்தியாவில் எந்த கட்சி வேணா போராட்டம் செய்யலாம், அமைதியான முறையில போராட்டம் செய்யலாம். அது எல்லாருடைய கடமை, எங்களுடைய கடமை. அது அதை தடுத்து நிறுத்தக்கூடாது. அதுவும் இது போன்ற ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து நிச்சயமாக போராட்டம் செய்ய வேண்டும். கட்சிகள் மட்டுமில்லை, பொதுமக்கள் போராட்டம் செய்யணும். ஏன்னா ஒண்ணு, இந்த குற்றவாளிகளுக்கு பயம் கிடையாது. அடுத்தது காவல்துறை மெத்தனமா இருக்கு, ஆட்சியாளர்கள் மெத்தனமா இருக்கிறாங்க.